இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இதுவரை TNEA counselling process round 1க்கு அப்புறம் ரவுண்ட் 2க்கு எப்படி சீட் அலோகேஷன் ஆகும், இந்த மாதிரி யாரும் சொல்லாத ரகசியத்தை சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் வந்து ரவுண்ட் 2 மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நம்மளுக்கு வந்து எத்தனை எத்தனை சீட்டு வந்து அடுத்த ரவுண்டில் வரும்னு சொல்லி ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ ரவுண்ட் 2 மாணவர்கள் வந்து ரொம்ப வந்து பயத்தில் இருக்கீங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ ஃபோன் கால்ஸ் அண்ட் பேரண்ட்ஸோட ஃபோன் கால்ஸ் வந்து, சார் ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லா சேனல்ஸுமே வந்து ஒரு 5000 டு 10,000 பேர் வந்து ரவுண்ட் 2க்கு வர போகிறாங்க, உங்களுக்கெல்லாம் காலேஜ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் கஷ்டம் சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க சார். இப்போ நம்ம எனக்கு ஃபோன் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா 178.5, 178, 172, 1 எல்லாமே வந்து அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கிற மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து சார் நம்மளுக்கு காலேஜ் கிடைக்குமா கிடைக்குமான்னு ரொம்ப பயத்தில் வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து 143ல இருக்கிறவங்க டு 150 இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அதாவது எல்லா யூடியூப்ஸ்காரவங்க வந்து ஏன் இந்த மாதிரி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். இந்த கதை சொன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். அதாவது பேட்டா ஷூக்கு ரொம்ப ஃபேமஸான கம்பெனி பேட்டா பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ பேட்டா கம்பெனி வந்து இந்தியாவில் ஆக்சுவல் வந்து அதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து செக்கோஸ்லோவாகியா. அந்த பேட்டா கம்பெனி வந்து இந்தியாவில் வருவதற்கு வந்து அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நம்ம எல்லா ஊர்லேயும் வந்து நம்ம ஷூ கம்பெனி ஆரம்பிச்சுட்டு இருக்கோம், நம்ம இந்தியாவில் போய் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி ஒருத்தவங்களை அனுப்பி விட்டாங்க. அவர் வந்து காஷ்மீர், காசி, ஆக்ரா, டெல்லி, பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், மதுரை, இந்த சென்னை எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்த்துட்டு ஒரு மாதம் இந்தியா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நேராக வந்து திருப்பி வந்து ஹெட் ஆஃபீஸ்க்கு போனாராம். போய் வந்து சார் இந்தியா ஃபுல்லாக வந்து நான் சுற்றி பார்த்தேன், நம்ம கம்பெனி வந்து ஷூ கம்பெனி வந்து இந்தியாவில் போடுறது வேஸ்ட்டுன்னு. உடனே அவங்க கேட்டாங்களா, ஏன்ப்பா இந்தியாவில் வந்து போடுறது வேஸ்ட்டுனா, இந்தியாவில் வந்து யாருமே ஷூ போடுறதே இல்லை சார், இந்தியாவில் வந்து யாருமே சப்பல் முதல் கொண்டு போடுறது இல்லை, வெறும் காலில் தான் நடந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களாம் வந்து வாங்க மாட்டாங்க, நம்ம இங்கே போடுறது வேஸ்ட்டுன்னு அப்படியான்னு சொல்லிட்டு ஒரு 2 மாசம் கழிச்சு வந்து இன்னொரு ஒருத்தரை அனுப்பி விட்டாராம். அவர் வந்து அதே மாதிரி இவர் எங்கெங்கே போனாரோ அதே இடத்துக்கு காஷ்மீர்ல இருந்து, காசில இருந்து, டெல்லி, பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், சென்னை, மதுரை எல்லாமே அவரும் அதே மாதிரி சுத்தி பார்த்துட்டு அவரும் பார்த்துருக்காரு. முதல் இவர் என்ன சொன்னாரோ அதே தான் இங்கேயும் என்னது யாருமே செருப்பு போடுறது இல்லைன்னு. அவர் வந்து மறுபடியும் இவர் ரெண்டாவது வந்தவர் வந்து மறுபடியும் ஆஃபீஸ்க்கு போய், சார் அவர் சொன்னது மாதிரி தான் இந்தியாவில் வந்து யாருமே செருப்பு போடுறது இல்லை, இந்தியாவில் வந்து யாரும் செருப்பு போடுறது இல்லை, என்னங்க அதுக்கு என்னங்க செய்யணும்னு. சார் அதனாலே நான் வந்து நம்ம வந்து கம்பெனி ஆரம்பிக்கணும், ஏன்னா யாருமே செருப்பு போடுறது இல்லை, நம்ம செருப்பு கம்பெனி ஷூ ஆரம்பிச்சோம்னா இந்தியாவில் எல்லாருமே செருப்பு வாங்கிடுவாங்க. ஸோ அதனால வந்து நம்ம இந்தியாவில் ஆரம்பிச்சோம் நம்ம இந்தியா மார்க்கெட்டே பிடிக்கலாம்னு ஒருத்தர் சொன்னாராம்.
இது வந்து என்ன தெரியுது? ரெண்டு பேருமே வந்து இந்தியாவை வந்து பார்த்தது உண்மை, இந்தியாவில் யாரும் செருப்பு போடாத உண்மை, எல்லா ஊர்லயும் யாரும் செருப்பு போடாத உண்மை. ஆனா ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு, இந்தியாவில செருப்பு போடுறது இல்ல, கம்பெனி போட வேணாம்னு. இன்னொருத்தர் வந்து இந்தியாவில வந்து யாருமே செருப்பு போடுறது இல்ல உண்மைதான், ஆனா அதனால வந்து கம்பெனி ஆரம்பிக்கலாம்னு. ஸோ அதனால வந்து அந்த கம்பெனி வந்து ரெண்டாவது ஒருத்தர் சொன்னதை பார்த்து இந்தியாவில பண்ணி அவங்க என்ன அந்த பேட்டான்னு ஒரு எஸ்டாப்ளிஷ் வந்து இந்தியாவில் பெரிய லெவலில் இருக்கிறதுக்கான இது. எதுக்கு சார் இந்த கதை சொன்னீங்கன்னா கடைசியில் புரியும். ரைட். இப்போ எல்லாருமே என்ன பயந்துட்டு இருக்கீங்கன்னா, எல்லா சேனல்லையும் எல்லா யூடியூப்லையும் என்ன சொல்றாங்கன்னா, ரவுண்ட் 2ல வந்து குறைஞ்சது 5500 பேர் வந்து அவங்க ஒரு கால்குலேஷன் சொல்றாங்க குறைஞ்சது. அதாவது ஒரு சிலவங்க 10,000லாம் சொல்றாங்க. அவங்க எந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சாங்கன்னு தெரியல. நான் ஒன்றும் இல்லப்பா, நான் வந்து ஒரு தமிழ் மீடியம்ல படிச்சு Thiagaraja engineering college BE ME படிச்சு ஏதோ பிஹெச்டி பண்ணி ஏதோ ஒரு MBA படிச்சு ஏதோ நான் ரொம்ப சின்ன படிப்பு, பெத்த பெத்த படிச்சவங்களாம் நிறைய படிச்சிருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு படிக்கல. பட் நம்மளுடைய அறிவை வச்சுக்கிட்டு நான் உங்கள்கிட்ட விளக்கம் பண்றேன். ரைட். எல்லாரும் இது வந்து உண்மை ஃபேக்ட்ஸ். அதாவது ரவுண்ட் 1ல வந்து ஆக்சுவலா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 39,145 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணது. எத்தனை பேர்? 39,145 பேர். ஸோ அதுல வந்து சீட் அலாட்டட் ஆனது எத்தனை பேர்? 32,663 பேர். ஸோ மொத்தத்துல வந்து சீட் அலாட்டட் ஆனது 32,663 பேர். 6,482 பேர்த்துக்கு சீட் அலாட்டட் ஆகல. இது உண்மையான டேட்டா. எல்லாரும் சொன்னதை நானும் அதே தான் சொல்றேன். ரைட். இப்போ ஜென்ரல்ல வந்து காலேஜ்ல போய் வந்து சேர்ந்தவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. காலேஜ்ல போய் சேர்ந்தவங்க வந்து 16,558 பேர். அவங்க சொல்றதா நானும் சொல்றேன். ரைட். டிஎஃப்சி சென்டர்ல போனவங்க வந்து 10,471 பேர். இதுவும் உண்மைதான். ஸோ மொத்தம் வந்து 29,029 பேர் வந்து ஒண்ணு காலேஜில் அக்செப்ட் பண்ண ஜாயின் கொடுத்தவங்க காலேஜ் போயிருப்பாங்க, அக்செப்ட் பண்ண அப்போர்டு கொடுத்தவங்க டிஎஃப்சி சென்டர் போயிருப்பாங்க. ரைட். இது ஒத்துக்கிறீங்களா? மொத்தம் வந்து 27,029 பேர். மொத்தம் வந்து சீட் அலாட் ஆனது 32,663 பேர். 27,029 பேருக்கு இந்த ரெண்டு வந்திருக்கு. அது போக 5,634 பேருக்கு வந்து not allotted. என்னது? 5,634 பேருக்கு not allotted, not allotted, not allotted தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க, நான் சொல்லல. 5,634 பேர் வந்து புவர் சாய்ஸ் ஃபில்லிங் ஒண்ணுமே இல்லாம ரிட்டர்ன் வந்துட்டாங்கன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ரைட். இந்த 5,634 வந்து எல்லாரும் சொல்றதும் பேட்டா கடை தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு பேட்டாவோட ரெப்ரஸன்டேட்டிவ் மாதிரி நான் அடுத்தது சொல்றேன். ரைட். அதே மாதிரி இன்னொரு ஒரு உண்மையை வந்து எல்லாருமே உங்ககிட்ட வந்து சொல்ல தவறிட்டாங்களா, இல்ல இது என்னன்னு தெரியலையா, ஏன் சொல்லலைன்னு தெரியல. 7.5னு ஒண்ணு இருக்கு. 7.5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எத்தனை சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாலும் எல்லாத்துக்கும் தெரியும். எத்தனை choice filling? They are eligible for 2 choice filling. Right. இதுல வந்து 2462 பேர் வந்து என்ன செஞ்சாங்க, கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இதுல வந்து காலேஜ்க்கு போனவங்க 1565 பேர், டிஎஃப்சி சென்டர் போனவங்க 672 பேர். மொத்தம் இது ரெண்டையும் கூட்டினா 2237 பேர். ரைட். ஆனா உண்மையிலே வந்து டோட்டல் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க 2662 பேர். அதுல ஒரு 225 பேர் வந்து என்னது நாட் இது பண்ணல. ரைட். இப்போ உண்மையான கால்குலேஷன் இப்போ நம்ம சொல்லுவோமா, என்ன மத்தவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்னா, எல்லாருமே வந்து ஜெனரல் தானே சொன்னாங்க. எத்தனை பேரு? 5634 பேர் வந்து ஜெனரல்ல வந்து not allotted ஆகினாங்கன்னு. இப்போ உண்மை தெரிஞ்சுக்கோங்க, அந்த 5634 பேர் not allotted கிடையாது ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க வந்து ரெண்டு ஆப்ஷன் ஒன்று இருந்தது. ஒன்னு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாம not allotted வந்தவங்களும் இருக்காங்க. அது போக விருப்பப்பட்டு இந்த காலேஜ் எனக்கு வேணாம், முன்னாடி இருந்தா கொடுங்க, இல்லாட்டினா அடுத்த ரவுண்டுக்கு போறேன், மூணாவது ஆப்ஷன் சூஸ் பண்ணவங்க என்னது டிக்ளைன் அப்வர்ட், அந்த சூஸ் பண்ண கேண்டிடேட்டும் இருக்காங்க. டிக்ளைன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, decline move to next round and அப்வர்ட்ல இருந்தா கொடுங்கன்னு. மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த இது போட்டவங்க எல்லாமே 179ல இருந்து 185 190 இருக்கிறவங்க ரொம்ப அதிகம். ஷியூரா வந்து அவங்களுக்கு சஃபில் ஆகி அவங்களுக்கு அங்கேயே காலேஜ் கிடைச்சிரும். இந்த 5634 பேர்ல மேக்சிமம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா decline, move to upward and next round. அதுல வந்து அவங்க இந்த குரூப் வேணா முன்னாடி இருந்தா ஏதா கொடுங்கன்னா மேக்சிமம் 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 அவங்களுக்கு சஃபல் ஆயிரும். ரைட். இது ஒரு தியரி வச்சுக்கோங்க. ரைட். இன்னொன்னு வந்து எல்லாருமே அவங்களோட ஒரு சொல்லாத விஷயம் என்னன்னா, இந்த 5634 பேர் வந்து நாட் அலாட்டடே அவங்க சொன்னதே இருக்கட்டும். 7.5ல எத்தனை பேர் எடுத்தாங்க? 2237 பேர். அந்த 220 நாட்டு அதை நான் சேர்க்கல. உண்மையிலே வந்து டிஎஃப்சிக்கும் காலேஜுக்கும் போனவங்க 2237 பேர். அந்த 5634 பேர்ல வந்து இந்த 2230 பேரை மைனஸ் பண்ணணும். ஏங்க ஏங்க அப்படின்னு ஒருத்தர் கூமாப்பட்டியில பேசிட்டு இருக்காரு. ஏன் அவ்வளவு ட்ரெண்ட் ஆச்சுல? அதே கேள்விதான் நான் கேட்கிறேன். ஏங்க 7.5ல எடுத்தவன் வந்து அவன் ஏங்க ஜென்ரல்ல எடுக்க போறான்? ஆனா அவன் என்ன செஞ்சிருப்பான், ரெண்டுலயே அக்செப்ட் போட்டிருப்பான். ஏங்க அந்த 7.5 பையன் வந்து என்ன செய்வான், இங்க ஃபுல்லா கவர்மெண்ட் கொடுக்கிற ஃப்ரீக்கு போவானா, லட்சம் ரூபா கொடுத்து லட்சம் லட்சமா கொடுத்துட்டு ஜென்ரலுக்கு வருவானா? ஏங்க நீங்களே சொல்லுங்க.
புரியுதா? அந்த 5634ல முதல்ல இந்த 2237 பேரை கழிச்சீங்கன்னா 3397 பேர் மட்டும்தான். அந்த கால்குலேஷன் வந்து இப்ப டிராஸ்டிக்கா வந்து 2500 பேர் கிட்டக்க குறைஞ்சிட்டாங்களா? 3397 பேர். இந்த 3390 பேர்ல டிக்ளைன் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்க தான் நிறைய பேர். எனக்கு இந்த ஆஃபர் வேணாம், முன்னாடி இருக்கிற காலேஜ்லாம் கொடுங்க அவங்க தான் நிறைய பேர். ஸோ இதுல வந்து குறைஞ்சது குறைஞ்சது ஒரு 2000 பேத்துக்காவது என்ன வந்துடும், மினிமம் ஒரு 2000 பேத்துக்காவது வந்து அவங்களுக்கு டிக்ளைன் இதுல வந்து காலேஜ் கிடைச்சிரும். அது போக மிச்சம் 1397 பேர். இந்த 1397 பேர்ல ஒரு பாதி பேர் வந்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னா டீம்டு யூனிவர்சிட்டில எடுத்திருப்பாங்க. நிறைய இப்ப சாஸ்தா, அமிர்தா எல்லாரையும் எடுத்திருப்பாங்க. இப்ப ஜோசா கவுன்சிலிங் வருது, ஜெயிலும் இருக்கு. எல்லாமே வந்து நான் கவுன்சிலிங் போட்டு எனக்கு என்ன வருதுன்னு பாப்போம்னு நினைச்சவங்க இருக்காங்க. அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ண மாட்டாங்க, டிஎஃப்சி சென்டருக்கு போக மாட்டாங்க. இதுலயும் கணிசமா வந்து குறைஞ்சிருவாங்க. அப்படி கொஞ்ச நாளா இப்ப நம்ம சொன்னதே வந்து குறைச்சு சொன்னதே 1397 பேர் சொல்லியிருக்கோம். இந்த 1397 பேர்லையும் ஜோசா கவுன்சிலிங் இப்ப ஆரம்பிக்க போது அந்த ஜோசாவை நம்புறவங்க இருக்காங்க. ஏற்கனவே காலேஜ் எடுத்துட்டு மேனேஜ்மெண்ட்டுக்கு சீட் எடுத்தவங்களும் இருக்காங்க. மார்க் my word. அவங்களும் வந்து குறைஞ்சது வந்து ஒரு எத்தனை பேர் வச்சுக்கலாம், 1397 வந்து குறைஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. இதுலயும் பார்த்தோம்னா ஒரு 500 பேர் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இருந்தாலும் சப்போஸ் செகண்ட் ரவுண்டுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருந்து வந்தா மிஞ்சி போனா ஒரு 700 to 800 பேர் தான் வருவாங்க. மத்தவங்க சொல்ற மாதிரி 5000 பேர் வர்றதுக்கான சாத்திய கூறுகள் கிடையாது. இதுக்கு ஃபர்ஸ்ட் வேலி 7.5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 2237 பேர். அவங்க ஜென்ரலையும் எடுத்திருப்பாங்க, 7.5 எடுத்திருப்பாங்க. அவங்கள மைனஸ் பண்ண அப்பவே 2227 37 மைனஸ் ஆயிருது. ரைட். அதுக்கப்புறம் வந்து டிக்ளைன் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்களுக்கு அவங்களுக்கு அங்கேயே காலேஜஸ் மாறிடும், மாறி அங்கேயே அவங்க சீட் எடுத்துருவாங்க. அதுல ஒரு 2000 பேர் எடுத்துருவாங்க என்னுடைய கணிப்பு. அது போக வந்து 1397 பேர் தான் உங்களுக்கு அடுத்த ரவுண்டுக்கு வர்ற மாதிரி சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதுலயும் பார்த்தோம்னா மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு போனவங்க, ஜேஇக்கு போனவங்க, ஜோசாக்கு வெயிட் பண்றவங்க அண்ட் டீம்டு யூனிவர்சிட்டிக்கு போனவங்க எல்லாருமே வந்து குறைஞ்சது ஒரு 500 பேர் வச்சாலும் ஒரு 800 700 to 800 பேர் தான் உங்களுக்கு வருவாங்க. யூஸ்வல் போன வருஷம் வந்து 475 பேர் வந்தாங்க. ஸோ இதே ரேஞ்ச் தான் வந்து உங்களுக்கு என்னது ஒரு 700 800 பேர் தான் வந்து உங்களுக்கு வருவாங்க. அதனால வந்து இவங்க வந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. ஏன்னா அவங்க டிஃபைன்டு. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா எனக்கு இந்த காலேஜ் எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர் கிடைச்சிருக்கு, ஒரு எலக்ட்ரிக்கலோ மெக்கானிக்கலோ பயோடெக்னாலஜியோ இதெல்லாம் கிடைச்சிருக்கு. நான் அடுத்த ரவுண்ட்ல போய் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுப்பேன், இசி தான் எடுப்பேன்னு உலகம் புரியாதவங்க தான் அடுத்த ரவுண்டுக்கு வராங்க. அவங்க திருப்பி வந்து அங்கிருந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த 5000 சீட் வந்து மறுபடியும் வந்து கவுன்சிலிங் உள்ள வந்துடும். புரியுதா? டிஎன்ஏக்கு வந்து இந்த சீட் எல்லாமே உள்ள வந்துடும். உள்ள வந்துட்டு கொஞ்சம் பேர் தான் எடுப்பாங்க, மிச்ச சீட் எல்லாமே ரவுண்ட் 2 காட்டும். புரியுதா? ஏன்னா சார் எப்படி சார் இவ்வளவு சொல்றீங்கன்னா, நம்ம ஒரு காலேஜில் வந்து நோடல் ஆபீசர், இதுதான் ப்ராசஸ். இன்னைக்கு வந்து யார் யார் காலேஜில் ஜாயின் பண்ணலையோ இன்னைக்கு எல்லாருமே வந்து ரிப்போர்ட் அனுப்பிடுவாங்க. எல்லா காலேஜுமே இன்னைக்கு நைட்டு வந்து எல்லாருமே வந்து டோட்டுக்கு இவங்க சேரலன்னு ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி டிஎஃப்சி சென்டர்லயும் வராதவங்க வந்து டிஎஃப்சியோட ஹெட் வந்து டோட்டுக்கு வந்து இன்னைக்கு அனுப்பிடுவாங்க. இன்னைக்கு வந்து இந்த ப்ராசஸ் யார் யார் சேர்றதுக்கான லிஸ்ட் எல்லாமே டோட்டுக்கு வந்துடும். வந்த பிறகு நாளையிலிருந்து இவங்களுடைய யார் யார் வராதவங்களுடைய பேர்லாம் வந்து அந்த சீட் எல்லாமே புல் பேக் டு TNEA. அது உள்ள வந்த பிறகு accept and upward and decline and upward கொடுத்தவங்களுக்கெல்லாம் சீட்டு வந்து அந்த ரிட்டர்ன் சீட்லாம் கொடுத்த பிறகு மிச்சம் இருக்கிற சீட்டு எதுல காட்டும்? ரவுண்ட் 2ல காட்டும். ஏன்னா நம்ம காலேஜில் அட்மிஷன் ப்ராசஸ் இருக்குன்னா இந்த உண்மை தெரியும். மிச்சம் இருக்கிறவங்களாம் வந்து ஜஸ்ட் யூடியூபர், ஜஸ்ட் இன்ஃப்ளூயன்சர், அவங்களுக்கு இன்டர்னல் ப்ராசஸ் தெரியாது. இன்டர்னல் ப்ராசஸ் ஐயோ கிடைக்காதுன்னு சொல்லி பயமுறுத்திட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், ஏங்க பயப்படுறீங்க, உங்களுக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும், பயப்படணும் அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன். இதுதான் நான் ஏற்கனவே சொன்ன பேட்டாவோட கதை. அவங்களாம் வந்து யாரு, இந்தியால யாரும் செருப்பு போடுறது இல்ல, அதனால இந்தியால செருப்பு கம்பெனி போடுறது சொன்னவங்க. நான் அதை என்ன சொன்னேன், இந்தியால யாருமே செருப்பு போடுறது இல்ல, அதனால இந்தியால கம்பெனி பண்ணி அந்த பேட்டா கம்பெனி ஜெயித்த மாதிரி ரவுண்ட் 2 மாணவர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, தைரியமா இருங்க, ஒரு பெரிய டிராஸ்டிக் சேஞ்சஸ் இருக்காது. இருக்கும், ரவுண்ட் 1ல இருந்து வர்றாங்க, ஆனா அவங்க சொல்ற அளவுக்கு எண்ணிக்கை இருக்காது. யாரும் பயப்பட வேணாம். தைரியமா வந்து சாய்ஸ் லிஸ்ட்டை பெர்ஃபெக்டா பண்ணுங்க. ரொம்ப பெர்ஃபெக்டா வந்து சாய்ஸ் லிஸ்ட்டை பெர்ஃபெக்ட் பண்ணுங்க. நல்ல காலேஜ்ல நல்ல சீட் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இதுல பேஸ் தான் உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட் தான். நம்மகிட்ட நிறைய பேர் வந்து சாய்ஸ் லிஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி நிறைய ஹெல்ப் இருக்காங்க. நம்ம எல்லாத்துக்கும் சொல்றோம். யார்ட்டையும் வந்து நம்ம எந்த சார்ஜஸ் பண்றது பேசுறதுக்கு முதல்ல காசு வாங்குறது இல்ல. எனக்கு ஃபோன் பண்ணவங்க எல்லாத்துக்கும் நான் இதுவரை வந்து பேசுனதுக்கு எதுவுமே யார்ட்டையும் காசு வாங்கினது இல்ல. பட் இல்ல சார் பயமா இருக்கு, நீங்க தான் எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரணும், அதுக்கு பர்சனலா நான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரணுக்கு மட்டும்தான் நான் சின்ன சார்ஜ் வாங்குறேன். மற்றபடி என்கிட்ட பேசுறதுக்கோ என்கிட்ட வந்து சஜஷன் இருக்கோ நம்ம எந்த சார்ஜ் கேட்கறது இல்ல. அதே மாதிரி எல்லாத்துக்கும் தெரியும், ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணவங்க எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம இதுவரை ஃபோனை அட்டன் பண்ணாம இருந்ததே கிடையாது. திருப்பி கண்டிப்பா கூப்பிட்டுருவோம். எத்தனை மணி இருந்தாலும் திருப்பி வந்து நான் கால் பண்ணி அவங்களை நான் ஃபீட்பேக் கொடுத்துருவேன். அதனால யார் யார் டவுட் இருக்கோ எப்போதுமே என்னை கால் பண்ணலாம். என் பேர் ஓரளவு உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், Zakir Hussain, career guidance Guru. என் செல் நம்பர் 9842376822. என்னது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.